பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜையை செய்யற செய்யற நேரத்துல கட்டாயமா அவங்களுக்கு நிச்சயமா பாத்தீங்கன்னா ஒரு மூணு பூஜை மூணு பூஜையோ அஞ்சு பூஜையோ அட்டன் பண்றாங்க அப்படின்னாங்க, அது நீங்க பிரத்யட்சமா பார்க்கலாம். நீங்க அவங்களுடைய அதாவது கடன் நிவர்த்தி ஆகணும்னாக்க கடன் நிவர்த்திக்கு உண்டான வழி பகவான் கொடுத்துருவார். ஏதோ ஒரு விதத்துல திடீர்னு ஒரு வியாபாரம் பண்ண பண்ண வச்சு அதுல வந்து அதிக எதிர்பாராத அதிக விதமான லாபத்தை கொடுத்து அந்த மாதிரி நம்மளுடைய இதை வந்து கடனை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதே போல வீட்டுல குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகல, திருமணம் ஆகல, திருமணம் தடை நடக்கிறது இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மூணு பூஜை மூணு மூணு மாசமோ ஒரு அஞ்சு மாசம் ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்கிறப்போ கட்டாயமா நல்ல வரன் பொண்ணுக்கோ பையனுக்கோ கட்டாயம் நல்ல வரன் அமைஞ்சிரும். கம்ப்ளீட்டா கம்பல்சரியா அமைஞ்சிரும். அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட என்னுடைய நாற்பது வருஷ அனுபவத்துல நான் சொல்றேன், நான் இன்னைக்கு கிடையாது நேற்று கிடையாது, நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. அது பார்த்துட்டு இருக்கிறப்ப சத்யநாராயண பூஜை அவ்வளவு பவர்ஃபுல் பூஜை இது. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரும் வரம், இது வாய்ப்பு, உங்களுக்கு பெரிய வாய்ப்பு இந்த பகுதி மக்களுக்கு. இந்த பெருமாள் கோயில்ல இந்த சத்யநாராயண பூஜை, அதான் பௌர்ணமியில பண்ணக்கூடிய பூஜை வந்து அவ்வளவு விசேஷமானது. அதே போல குழந்தைகள் படிப்பு, கல்வியில இருந்து அவங்களுக்கு கல்வி உயர்ந்த உயர் படிப்பு எல்லா விதத்திலையும் ஞாபக சக்தி இருந்து எல்லாம் கொடுத்து நல்லா மதிப்பெண்கள் வாங்குறது. அதே போல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்துல பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை நிவர்த்தி, உத்தியோக உத்தியோகத்துல உயர்வு, இது போல வந்து சொல்லிட்டே போகலாம். யாராருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பிரார்த்தனை. ஆனா யாருக்கு என்ன வேணுமோ அதை பிரார்த்தனை பண்ணுங்க. அதே போல உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், நோய் நிவாரணம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா பரிபூர்ணமா பண்ணி செஞ்சு கொடுக்கக்கூடிய சத்யநாராயணர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலியுகத்துல வந்து கண்கண்ட தெய்வம், கண்கண்ட தெய்வம் கலியுகத்துல வரப்பிரசாதினா வரப்பிரசாதி, அப்பேற்பட்ட வரப்பிரசாதி. இதுல நீங்க வந்து நான் பல முறை பல பேருக்கு சேலஞ்சா சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு சாமி கிட்ட நம்பிக்கை இல்லையோ, நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை இல்லையோ, இந்த பூஜையை மாத்திரம் அட்டன் பண்ணிட்டு உங்க பிரார்த்தனை வந்து சாமி சொல்லிட்டு போங்க. அது நடக்காத போல நான் வந்து என்னுடைய இதை மாத்திக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இதுவாவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு சேலஞ்சாவே. ஏன்னா அப்பேற்பட்ட வந்து அற்புதமான ஒரு சுவாமி சத்யநாராயணன் எந்தெந்த விதத்துலதான் அனுகிரகம், எல்லா விதத்திலும் அனுகிரகம் பண்ணுவார்.
இதுல வந்து பொறுமையோட பகவானுடைய வந்து இந்த பூஜை முடிஞ்ச உடனே அஞ்சு கலைகள் இந்த யாகம் பண்ண போ- ஹோமத்தை பண்ண போறோம். நீங்க எல்லாருமே அவங்கவங்க இந்த சாமான் ஹோம திரவியம் கொடுத்துருக்கோம். அதை ஹோமம் சொல்றப்ப நீங்க உங்க தலையை சுத்தி அதை மூணு சுத்து சுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஹோமத்துல சமர்ப்பணம் பண்றோம் பண்ணணும் சுவாமி சுவாமி கிட்ட. அப்போ உங்களுடைய இது வந்து என்ன அபிலாஷையோ உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பகவான் வந்து நிறைவேற்றி தருவார். இது வந்து கலியுகத்துல கண்கண்ட ஒரு தெய்வம் சத்யநாராயண சுவாமி. இதுல வந்து எப்படி இப்போ வந்து ஷிரடி பாபா வந்து சாய்பாபா இப்போ வந்து எல்லாரும் கணக்குறோம் இப்போ வந்துட்டு இருக்கிறோம். அதே போல இது காலங்காலமா வந்து சத்திய இவர் வந்து சத்யநாராயண சத்யநாராயண விரதம் அவ்வளவு பெரிய அனுகிரகம், இது கண் கூட பார்க்கக்கூடிய விஷயம். அதனால இங்க எல்லாரும் பக்தி பூர்வமா பகவான்கிட்ட வந்து தியானத்தோட பரிபூர்ண பக்தியோட சுவாமி கிட்ட வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு சுவாமி பரிபூர்ணமா அந்த பூஜையில வந்து நீங்க வந்து ஆஹ், சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. இனி அடுத்த பூஜையில வரப்போ உங்க சொந்தக்காரங்கள இருந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே இந்த வாரம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம்னால ஆரம்பத்துக்கு கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து இருபத்தி ஒண்ணு, அடுத்த மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி ப- பணம் பௌர்ணமி வருது. அதுல அதுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நீங்க வந்து எல்லாரையும் நீங்க உங்க அழைச்சிட்டு வரணும். ஏன்னா இது பிரசாதம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது இது வந்து இந்த பூஜையில பிரசாதம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவருடைய அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்குறப்போ அவ்வளவு பலன் கிடைக்கும் அதுல. அதனால வந்து அடுத்த வாரம் இதுல அடுத்த மாசம் வந்து நீங்க மட்டும் இல்ல, உங்களை சேர்ந்து சார்ந்தவங்களையும் கோயிலுக்கு அழைச்சிட்டு வரணும். இந்த பூஜையில கல க- கலந்துக்க வைக்கணும். எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் சுபிக்ஷம். இங்க யாரா வரல, எல்லார் வீட்லயுமே அவங்க சுபிக்ஷம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதுக்கப்புறம் பகவான், பகவானுடைய சிந்தனை, ஞானம். அந்த ஞானம் ஞானம் இந்த நாலுமே எல்லாருக்கும் கிடைக்கணும். மனிதனா பிறந்தவங்களுக்கு இந்த நாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ இது வந்து நீங்க வந்து பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணுங்க.